உருளைக்கிழங்கு.
இன்னைக்கு கேபிக்கு பர்த்டே. மேலே ப்ரேயர் பண்ணிருப்பாங்க ஜோசப் இவாஞ்சலின் பாப்பா, அம்மா கூட ப்ரேயர் பண்ணிருக்கலாம்.
டைம் என்ன?
பன்னெண்டு.
ம்
அதனால அவனுக்கு சில கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து நான் இப்போ நேம் எழுதிட்டு நம்ம வந்து மேலே போகிறோம். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், அதை அப்படியே எழுத போகிறோம். ஓகே,
இந்த அக்கா
ஐயோ பேர் சொல்லக்கூடாதா?
வந்துருக்கு சாருக்கு. மூணாயிரத்து போய் மேலே கொடுத்துட்டு அவர் விஷ் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம் ம்
சோத்திரம் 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 சோத்திரம். உமக்கு கொடான கோடி சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கர்த்தாவே, அவனுடைய ஃபஸ்ட்டு பிறந்த நாள் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து இல்லையே ஒரு வருஷமாக கண்ணின் மணியை போல பாதுகாத்து வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த பிறந்த நாளிலும் ஆண்டவரே அவனை நீர் தேவனே உமக்கு கொடான கோடி சோத்திரம் சோத்திரம்.
அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசேயும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்திலே ஆயிரம் பேரும் உன் வல
உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடனை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உமதே.
ஆ
நம்ம அக்கா பேரு சொல்லணுமா சொல்லக்கூடாதா தெரியல. அக்கா வந்து எப்பவுமே திட்டுவாங்க, அது மாதிரி பேர் சொல்ல சொன்னா.
ஏப்பா, யூஎஸ்லேருந்து ஒரு அக்கா,
ஆமா, அப்புறமா நம்ம சாந்தனாயங்க ஆண்டி, சாந்தி ஆண்டியும் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க கேபிக்கு.
அவங்க வந்து லண்டன்.
ஆண்டி ரொம்ப thank you aunty. உங்க சார்பா நீங்க சொன்னீங்களே செல்லக்குட்டி தங்கம் ஹாப்பி பர்த்டே. அவன் தூங்குறான். ஆண்டி தங்கத்துக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க.
கேபிக்கு ஆண்டி பாட்டி அவங்க வருவாங்க, அப்ப பாப்பாங்கன்னாங்க.
ம்
அவனுக்கு கிஃப்ட் கொடுத்துட சொன்னாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது அக்கா கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது என்னுடைய டெய்லரிங் கிளாஸ்ல ஜெனிஃபர் அக்கா அவங்களும் என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா இது மெயினா எனக்கு யூடியூப்ல கிடைச்ச என் சொந்தங்கள் கொடுத்தாங்க.
ம் ம்
என்னங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க.
ரொம்ப thanks aunty.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks தேங்க்ஸ்க்கா.
இன்னும் ஒரு கிஃப்ட் வருது அவருக்கு, அப்புறமா அது வேற இருக்கு.
Thank you sir.
மாமா வாழ்த்துக்கள், மம்மி வாழ்த்துக்கள், டாடி.
அவனும் கை நீட்டிட்டான் பாரு இப்போ. அவனும் கை கொடுத்துட்டு வந்துரு.
அது பிராக்டிஸ் பண்ணிருக்கு கை கொடுக்க, எல்லாருக்கும் கை கொடுப்பான்.
நாளைக்கு எத்தனை பேர் கை கொடுக்க போகிறோம் பாருங்க.
தேங்க்யூக்கா, thank you aunty, தேங்க்யூக்கா, thank you aunty.
Thank you thank you thank you.
அப்புறமா எங்க டெய்லரிங் அக்காவுக்கும் thank you. வாங்க.
நன்றி.
ட்ர் சொல்லு, ட்ர். ஆன் பண்றது எதுன்னு தெரியுது பாத்தியா?
இன்னைக்கு பர்த்டே பேபி.
ஆ
அந்த பாட்டிக்கு thank you சொல்லுங்க பாரு கேபிமா.
ம்
ஹாய் ஹாய் செல்லம்.
ஹாய்
சாந்தி சாந்தி ஆண்டி பாட்டியா பாட்டியா?
ஆண்டி தான் பாட்டி ஆகிட்டு வந்துட்டான்.
ஆமா, ஆண்டிக்கு பாய்.
ஆண்டிக்கு பாய் பாய் ஆண்டிக்கு.
Thank you சொல்லுவா. ஐயோ,
வட்டி வட்டி வட்டே ட்ர் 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 சொல்லணும்.
அப்புறமா இன்னொரு ஆண்டி இருக்காங்க, அவங்களுக்கும் thank you. அமெரிக்கால இருக்காங்க, இவங்க யூகேல இருக்காங்க.
Happy birthday
கேபிமா கேபி செல்லக்கட்டி happy birthday, happy birthday, happy பர்த்டேமா.
பாப்பா பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா சண்டே, அதாவது ஜூலை இருபத்தி எட்டு. எங்கள் சர்ச்சில் எப்படின்னா அந்த வாரம் வந்து யாருக்கு பர்த்டேவோ அவங்களெல்லாம் ஏஞ்சி நிற்க சொல்லுவாங்க, ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராந்தேதி எனக்கு பர்த்டே. அதனால் நான் இப்போ வந்து ஏஞ்சி நின்று ப்ளெஸ்ஸிங்ஸ் வந்து வாங்கிக்க போகிறேன். இதுக்கு அடுத்து வர வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஹேமாமா வந்திருந்தாங்க வீட்டுக்கு, அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஹேமாமா எப்போவுமே எங்கள் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே அம்மாவும் அப்பாவும் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியான ஷெட்யூல். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்டுன்ட்டு இப்போ வந்து மசாலா எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் லிங்க் வந்து கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அம்மாவும் அப்பாவும் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
வீட்டு செல்லக்குட்டிக்கு இன்னைக்கு பர்த்டே, அதுக்காக வந்தாச்சு. நான் இன்னைக்கு மதியானமே வந்துட்டேன் நான் சாப்பிட்றதுக்கு.
அம்மா வேண்டாம் செய்யாதீங்க தான் சொன்னாங்க, சிரமமே வேண்டான்ட்டு.
என்ன பண்ணிருக்கேன்? ஆமா, பிரியாணி பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றாங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், சாம்பார் வைங்க அது போதும் அப்படின்ட்டேன். சாம்பார் இங்க வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், உருளைக்கிழங்கு. சா சாம்பார் சூப்பராக இருப்பார் சார்.
எல்லாமே நல்லா வச்சிருக்காரு.
ம்
என்னை கிச்சனான வர வேண்டாம் சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமாம், நானே செஞ்சேன்.
சொதப்பிடுவேன், வேண்டாம்.
ஆமா, நல்லா இருக்காமா.
ம்
ம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
இந்த வீட்டுக்கு வந்து அம்மா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்க.
ம்
எப்படிமா இருந்துச்சு எங்க பேலஸ் திட்டி?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குடா.
நல்லா இருக்காவா?
ம் மழை பெஞ்சதான் கஷ்டம் இல்லை?
கஷ்டமா, ஃபுல்லா தண்ணியே வீட்டுக்குள்ள வர வர வந்துடும்.
ம்
அங்க ஃபுல்லா தண்ணி ரோட்ல நிக்கும்ல, வாசல் வர நிக்கும், உள்ள மட்டும் தான் வராது.
ம் சரி, வீட்டுக்கு இங்கே தான் இறங்குமா தண்ணி?
ஆமாமா,
அப்போ எங்கே தூங்குவீங்க?
இங்கெல்லாம் ஊத்தும், அப்படியே பழகிச்சு தண்ணியோட படுத்து.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
ம்
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேம்மா.
அது சாப்பிட்றானா நல்லா? அவனும் சாப்பிடுவான் நல்லா.
அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் கூழ் மாதிரி காய்ச்சி தானே கொடுக்குறீங்க?
ஆமாம்மா.
கேவி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா, ஹாய் ஹாய் சொல்லு.
அம்மா காலில இருந்து செம்ம.
Okay, happy birthday, many more happy returns of the day.
நீங்க இப்படி வாங்க, அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
Video எடுக்கிறாங்களா?
கொடுங்க இப்படி.
ஆ கொடுங்க.
ஹாப்பி பர்த்டே தங்கமே.
ஆ சொல்லுங்க. இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அங்க பாருமா செல்லம்,
அதை எடுத்துக்கோ, வச்சுக்கோ.
அதை எடுத்துருவான்.
ரைட். ம்
ஆ இப்போ வாயிலெல்லாம் வைக்க மாட்டான்.
கிளம்பா. பூச் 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 பண்ணு பண்ணுவான். பூச் கிளம்பிமா பூச் பண்ணிட்டாங்க.
அந்த முடியே உனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்குது. சரி சரி சரி.
ஜோசப்புடைய ஃப்ரெண்ட்ஸு தான் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணாங்க. ஹேமம்மா வந்து சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகணும், அதுக்காக அம்மாவுக்கு வந்து டைமே இல்லை. இருந்தாலும் கொஞ்ச நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. எல்லாருமே ஃபங்க்ஷன் வந்து எல்லாருமே வந்து ஹேமாம்மா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஓப்பனாக சொல்ல போனால் எந்த ஒரு பந்தாவுமே அம்மா கேட்ட மாட்டாங்க. அழகாக வந்து எல்லாருமே பார்த்து அவ்வளோ சூப்பராக வந்து பழகுவாங்க. நாங்கள் எங்கள் யூடியூப்பில் சேனலில் நிறைய பேரெல்லாம் இன்வைட் பண்ணுவோம், பண்ணியிருக்கோம். நான் ஒருத்தர் கூட நம்ம இதுக்கு வர மாட்டாங்க. குறிப்பிட்ட ஏன்னா கார்த்திகா அக்கா அது மாதிரி யூடியூப்பில் வந்து கொஞ்சம் செலக்டடாக இருக்கவங்க எல்லாருமே அன்பாக இன்னும் இருக்கிறவங்கலாம் எங்கள் கூட டச்சில் தான் இருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இவாஞ்சலினுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க இந்த தீம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஏய் குட்டி பாப்பா இங்க பாரு, போய் செல்லம். என்ன பாட்டு பாடு, என்ன பாட்டு செய்யுமா? ஹாப்பி எங்க பாரு, இங்க எல்லாருமே பாப்பாங்க யூடியூப்ல. பாடு. ஏமா போமா, இவ்வளவு சமாதானமே படுத்த. ஃபர்ஸ்ட் வந்தவங்க நீங்க நினைச்சிட்டேன்டா நானு. அவங்களும் வீடியோ எடுக்க போற அப்புறம் பார்த்தா ஐயோ செல்ல கட்டி. Welcome
போலையா? போமா, வேலைய பார்த்துட்டு வந்துட்டாங்க.
என்னவா நடக்குதுங்க? அப்பா கூட எரிய போவாத வேணா கேபி.
ட்ரெஸ்.
பாப்பா, இவாஞ்சலின், ஜோசப் எல்லாருமே வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஜுரம், சளி, அதனால் பாப்பாவை வந்து பார்த்து தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஐரீன் அக்கா வந்துட்டாங்க. ஐரீன் அக்கா அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதா, யாஸ்மின், அதுக்கடுத்து என்னோடய டெய்லரிங் கிளாஸ் என் ஃப்ரெண்டு ரேகா, அது மாதிரி இன்வைட் பண்ண எல்லாருமே வந்திருந்தாங்க. சசி அக்கா, ரிஜ்ஜா அக்கா. நான் வந்து ஒரு என் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேரை தான் வந்து நான் கூப்பிட்டுட்டு கூப்பிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், பாப்பா கேபி அழகாக இருக்கான்னா சொல்லுங்கள். ஒரு சிம்பிளான ஒரு பர்த்டே பார்ட்டி தாங்க. ஜோசப்பால் என்ன முடியுமோ அந்த மாதிரி சூப்பராக பண்ணி முடிச்சிட்டான் தம்பி. எங்கள் ஃப்ரெண்டு பிரேம் பிரேம் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க ஒய்ஃப் இப்போ ரோஸ் வந்து இல்லை இந்த உலகத்தில், அவங்க எல்லாருக்குமே தெரியும். வந்திருந்தான். நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம் எங்கள் தங்கச்சி ரோஸை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன்ல. இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுடைய ஓனர் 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 அம்மா அவங்க வேலை செய்கிறாங்களா, எங்கள் அப்பா செக்யூரிட்டியாக அவங்களுடைய அந்த கம்பெனியோட ஓனர். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீடியோஸ் விலாக்ஸ் எல்லாம் எடுக்கவே இல்லை. நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க, என்னால் காட்ட முடியல. என் ஃப்ரெண்டு லூதியா, அது மாதிரி எக்கச்சக்க பேர் வந்திருந்தாங்க. யார் பேரையா சொல்லலைன்னா கண்டிப்பாக மன்னிச்சிருங்க, ஏன்னா டக்குன்னு வந்து சொல்ல முடியல. கேக் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ மெலான் தீமில் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம்லேயே ஜோசப் வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூடியூப்பில் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thank you. வாட்ஸ்அப்லேயும் விஷ் பண்ணியிருந்தீங்க, பர்சனலாக விஷ் பண்ணியிருந்தீங்க. அப்புறமா நம்ம family new creation twenty one point five ஃபேமிலியிலேருந்து கிஃப்டெல்லாம் send பண்ணியிருந்தாங்க கேபிக்கு, இன்னும் எங்களுடைய மருமகனுக்கு. அதுக்காக ரொம்ப ரொம்ப thank you. பாப்பா வந்து பாருங்கள் அழ ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சளி பிடிச்சிருந்தனால அவனை வந்து என்ன சொல்கிறது, அவனுக்கு ஃப்ரீயாகவே இல்லை குழந்தைக்கு. ஒம்போதரை மணி ஒம்பது மணிக்கே பாப்பா வந்து தூங்கிட்டான். அதனால் ஃபோட்டோஸ் கூட நாங்கள் வந்து நல்லாவே எடுக்கலை. அதுக்கு அடுத்த ஒரு நாள் தான் வந்து ஃபோட்டோ ஷூட் கூட பாப்பாக்காக எடுத்தாங்க ஜோசப்பும் இவாவும். அவனுக்கு வந்து அதான் சொல்லுவாங்களே, ஃபஸ்ட்டு பர்த்டே வந்தாலே உடம்பு சரியாமாவும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. ட்ரெஸ்ஸு கூட மாற்றணுன்ட்டு நிறைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தான் எவாஞ்சலின். ஆனால் எதுவுமே மாற்ற முடியல. அவனுக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஆகிட்டான். டயர்டாகி வந்து தூங்கிட்டான். குழந்த வந்து ஹாப்பி பர்த்டே சொன்னால் ஷேக்கன் எல்லாம் கொடுக்குறதுக்கு எல்லாமே ட்ரெயின் பண்ணி கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தான். அழுதுகிட்டே தான் இருந்தான் அவன் கொஞ்சம்.
எங்கள் சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறான்ட்டு ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருந்துச்சு. அதனால் எங்கள் பாஸ்டர் ஐயாவால் வர முடியல. ஆனால் எங்களுடைய இன்னொரு பாஸ்டர் மேத்யூ அண்ணா வந்து வந்திருந்தாங்க. அசிஸ்டன்ட் பாஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து இதை நடத்தி கொடுத்தாங்க. மேத்யூ அண்ணாக்கு வந்து ரொம்ப thank you சொல்லிக்கிறோம். அண்ணி அக்காவுக்கும் அப்புறமா லியோனா பாப்பாவும் வந்திருந்தாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுங்கும் போது அது ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு என்ன சொல்கிறது, ஜாலியாகவும் இருக்கும், ஒரு பக்கம் பயமாகவும் இருக்கும். ஆர்ட்ரு பண்ண ஃபுட்லேருந்து எல்லாமே பத்தணும்னு நம்ம நினைப்போம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏசப்பா கிருபையினால் ஃபுட்டு எல்லாமே பத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலேயே வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. இன்விடேஷன் ரொம்ப கம்மியாக தான் அடிச்சிருந்தோம், அவங்க எல்லாருக்குமே தெரியும். வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பிச்சிருந்தேன், அவங்க எல்லாருமே கூட வந்திருந்தாங்க. ரொம்ப நன்றி. எல்லாருமே ரொம்ப சூப்பராக வந்து பாப்பாவை வந்து ப்ளஸ் பண்ணிவிட்டு விஷ் பண்ணிவிட்டு போனீங்க. உங்கள் ப்ரையர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நம்ம YouTube channel new creation twenty one point five subscriber அப்புறமா வியூவர்ஸ் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் விஷ் பண்ணீங்க, அதுக்கடுத்து கிஃப்டெல்லாம் அனுப்பிச்சி விட்டீங்க. ரொம்ப ரொம்ப thank you. சாந்தி நான் சாந்தியா நாயக் ஆண்டிக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அடுத்தது கல்யாணி ஆண்டிக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அப்புறமா அக்கா வந்து நேம் வந்து சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. இவங்க மூணு பேருமே யூடியூப் மட்டுமே சொல்கிறேன், கிஃப்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க பாப்பாக்காக. ரொம்ப ரொம்ப thank you அக்கா அண்ட் ஆண்டி. அதுக்கு அடுத்தது ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சிச்சு. ஏசுப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். சொன்னல ஜோசப்பே எல்லாமே சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா என்னுடைய ஃப்ரெண்டு ரேகா வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் thank you.
Okay bye, thank you, bye சகிமா. நல்லா
அம்மா எப்படி போட்டாங்க இது?
ஆ போட்டாங்கடி, மருதாணி நல்லா போட்டிருக்காங்களாடி,
கண்ண- கண்ணாடி அங்கடி போட்டு அத கண்ணாடி கூட வாங்கிருக்காங்களேடி.
செமையா இருக்குல்லடி. எப்படி என் ஐடியா தான், நான் கேட்டேன் அவங்க கிட்ட, என் கணவரை உறைந்து வரைஞ்சிட்டாங்கன்ட்டு வரைஞ்சிட்டாங்க.
Wow, very nice, super.
நல்லா இருக்கா? அந்த மாமா தெரியுதா?
எனக்கு வெள்ளை தெரியாது பாரு இதுல.
ஏய் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்குது. ரொம்ப மூஞ்ச கொஞ்சம் ரொம்ப குண்டாக்கிட்டாங்க.
ஆமா, இது அந்த கார்ட்டூன் மாதிரி. ஐயோ ஃபுல்
இல்ல இல்ல, என் பொண்ணை கேளு எப்படி.
பரவாயில்ல, எவ்வளோ சூப்பராக யாரும் இருந்தது.
நல்லா இருக்காமா? Thank you.
இதுல கொஞ்சம் வெள்ளையா இருக்காரு சொல்லு.
இது கொஞ்சம் வெள்ளையா இருக்காரு. ஏய் என் புருஷனை பத்தி என்ன சொல்லு, வெள்ளையா இருக்கு.
அது கோரி கை வெள்ளையா.
ஆ, ஆமா ஆமா, அதுதான் ரகசியம்.
இவளுக்கு ரொம்ப ஃபீலிங், என் புருஷன் கருப்பா இருக்கிறாருன்னு இந்த செல்லது. நல்லா இருக்காமா?
ம் அங்க காட்டாங்க.
அப்ப நல்லா இருக்கா? தெரியுதா?
அங்க பாரு யாருன்னு.
யார் படத்தை பாருங்க.
ஏன் ஐடியா அவங்க கிட்ட கேட்டேன், எனக்கு எனக்கு என் வீட்டுக்காரர் வந்துட்டாங்க. நல்லா இருக்காவா?
ம், இதுல இருந்தா கொஞ்சம் லேட் ஆயிருக்கும்.
ஆ, இங்கேயாவா? யுகேஷ் பத்திரம். யுகேஷ்மா பாய். எடுத்துட்டேன் பாய். இவங்க தான் எங்க நாத்தனார், பெரிய நாத்தனார். ஹாய்க்கா. வாச மாமாக்கு ஹாய் சொல்லு.
ஹாய். என்ன ஸ்டாண்டர்டு?
ஏதோ உங்க mummy school first, school first வரணும். படிப்பாளியோட பொண்ணு.
அப்படியா?
என்ன கிளாஸ்மா பாப்பா படிக்குது?
ஸ்கூல் எங்க பண்ண தூரமா போகணும். ஐயோ, என்ன இது ரவுடி ஆயிடுச்சு. நான் பார்க்கும்போது எதுவுமே பேச
ஸ்கூல் வந்து அடிப்பாங்க.
கூட சேராத.
ஆயா வர பேசுது.
இதோட உங்க ஆயா கூட சேராத, கட் பண்ணி சொல்றத கேளு.
ஆ, ஆ. சரி பாய் பாய். ஹாய் ஏஞ்சல், அம்மாவை கூப்பிட்டு வரணும் வீட்டுக்கு, சரியா?
பரவாயில்ல, வீடியோ எப்படிலாம் கண்டென்ட் கண்டிப்பா வரமாட்டா தானே?
அவங்க வீடு இங்க இல்ல, விச்சூர்ல இருக்குது.
ஏ சாப்பாடே இல்லடா, சாப்பாடு
இருக்கிற ரெண்டு எல்லாம் சாப்பாடு தட்டி விட்டுறாங்க.
ஃபேமிலினாலே ஒரு ஃபங்க்ஷன் அப்போது ரொம்ப ஜாலியாக நமக்கு வந்து இருக்கும். நாங்களும் அன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணோம் எங்கள் ஃபேமிலி கூட. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த மருதாணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருப்போம். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சிஎஸ்கே மெகந்தி ஆர்டிஸ்ட் சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க, வேறு லெவலில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வாட்ஸ்அப் நம்பரெல்லாம் கொடுக்குறேன், கால் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக பண்ணி தருவாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கே மெகந்தி வந்து போடுறாங்க. C S K mehndi artist Kavya, contact பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பிளெஸ்ஸிங் படிஸ்ன்ட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்தியாவில் ஏதாவது ஒரு பொருட்கள் வேணால் அதை வாங்கி நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது இந்தியாவிலையும் சென்னையிலையும் உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணாலும் அதை வாங்கி வந்து கொரியர் பண்ணுவோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து எங்களுக்கு தாங்க, நாங்கள் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்போம். Thank.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?